Hi students, welcome to Chennai I A S Academy. இன்றைக்கி நம்ம ஐஎன்எம்ல குரூப் ஒன்னுக்காக ஆல்ரெடி ஐஎன்எம்ல குரூப் ஒன்னுக்காக டுவெல்த்தில் ஃபஸ்ட்டு லெசனை வச்சு இந்த பஞ்சம், அதுக்கப்புறம் இந்திய தேசிய காங்கிரஸ் தலைவர்களை பற்றியும் இந்திய தேசிய காங்கிரஸை பற்றியும் ரொம்ப ஒரு சின்ன ஒரு டாப்பிக்காக ஃபஸ்ட் லெசன் கவர் ஆகக்கூடிய டாப்பிக்கில் ஒரு டென் கொஸ்டின்ஸ் டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். குரூப் ஒன் லெவலில் கொஸ்டின்ஸ் எல்லாமே குரூப் ஒன் லெவலில் இருக்கும். ஓகே, இன்றைக்கும் அதே மாதிரி அடுத்த லெசனில் இருக்கக்கூடிய ஒரு டாபிக் தான் தன்னாட்சி இயக்கம், HOME RULE மூவ்மெண்ட். ஓகேங்களா, ஒரு சின்ன டாபிக் தான், ஆனால் அடிக்கடி கொஸ்டின் கேட்கக்கூடிய ஒரு டாபிக். அதில் ரெண்டு பர்சன்ட் முக்கியம், அன்னி பெசன்ட், திலகர். அவங்க ரெண்டு பேரை பற்றியும் டீட்டெயில்ஸ் நம்ம படிச்சுக்கணும். ஏன்னா அவங்க ரெண்டு பேருமே அந்த டாபிக் மட்டும் தான் வராங்க, அதுக்கப்புறம் வேறு எங்கேயுமே பெரிய அளவுக்கு கவர் ஆக மாட்டாங்க. அதனால் அந்த டாப்பிக்கை தொட்டு மீதி ரெண்டு பேரையும் நம்ம பார்க்குறோம். சரிங்களா, இன்னைக்கு ஃபுல்லாக தன்னாட்சி இயக்கம் டென் கொஸ்டின்ஸ் தான். ஆனால் எல்லாமே குரூப் ஒன் லெவல் கொஸ்டின்ஸு, ஃபுல்லாக பெரிய பெரிய கொஸ்டின்ஸ் இருக்கும் போது எப்படி இந்த கொஸ்டின்ஸ் அப்ரோச் பண்ணணும், எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் என்ன இருக்குது, குரூப் ஒன் லெவல் நம்ம பார்க்கலாம். ஓகே, ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் கொஸ்டின், அன்னி பெசன்ட் அம்மையார் தொடர்பான பின்வரும் கூற்றுகள் எவை சரியானவை? திருப்பியும் சொல்கிறேன், குரூப் ஒன் மாதிரி எக்ஸாம்பிள் இந்த சரியானவை தவறானவை கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. நம்ம எப்பவுமே ஸ்டேட்மெண்ட் கொஸ்டின்ல டக்கு டக்குன்னு சரியானவை நினச்சிடுவோம். ஓகேங்களா, கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஃபர்ஸ்ட், கர்னல் ஹெச்எஸ் ஆல்காட் அவர்களின் மறைவுக்கு பிறகு பிரம்மஞான சபையின் சர்வதேச தலைவராக அன்னி பெசன்ட் அம்மையார் தேர்ந்தெடுக்கப்பட்டார் அப்படின்னு சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் பேசிக்கான டீட்டெயிலான பிரம்மஞான சபையை பற்றி பார்க்கணும். ஓகேங்களா, பிரம்மஞான சபைனா இங்கிலீஷ்ல தியோசோபிக்கல் சொசைட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு. ஓகேங்களா, ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு இது வந்து இந்தியாவுக்காக உருவாக்கப்பட்ட அமைப்பு தான். ஆனால் இந்தியாவில் உருவாக்குற எங்க உருவாக்குனாங்கன்னா அமெரிக்காவின் நியூயார்க் அந்த பகுதியில் உருவாக்கப்பட்டது. ஹெச்எஸ் ஆல்காட் மற்றும் மேடம் பிளவாட்ஸ்கி இவங்க ரெண்டு பேரால் உருவாக்கப்பட்டது தான் நியூயார்க்கில் யூஎஸ்ஏல ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தஞ்சில் உருவாக்கப்பட்டது. பின் நாட்களில் அது இந்தியாவுக்கு மாற்றப்பட்டது. ஓகேங்களா, இந்தியாவுக்கு அதோடைய தலைமையகத்தை இந்தியாவுக்கு மாற்றுறாங்க. இந்தியாவில் மெயினாக நம்ம ஊரில் சென்னை அடையாறு தான் மாற்றப்பட்டது. இன்னைக்கு வரைக்கும் நீங்கள் சென்னை போனீங்கன்னா தியோசோபிக்கல் சொசைட்டி பார்க்கலாம். ஓகேங்களா, அது ஒரு சென்னைக்குள்ள ஒரு ஃபாரஸ்ட் ஏரியா இருக்கிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா, எல்லாரும் எல்லா விசிட்டர்ஸுக்குமே அவைலபிள் தான். குறிப்பிட்ட டைமிங் இருக்கும், கூகுள் மேப்ல நீங்கள் பார்த்து போகலாம். ஓகேங்களா, ரைட். அப்போ பிரம்மஞான சபை உருவாக்கப்பட்டது தான். ஆக்சுவலாக உருவாக்கும் போது சொன்னது தான் கர்னல் ஹெச்எஸ் ஆல்காட்டும் மேடம் பிளவாட்ஸ்கி ரெண்டு பேரும் உருவாக்குனாங்க. பின் நாட்கள் அவங்க இறந்து போனதுக்கப்புறம் மேடம் பிளவாட்ஸ்கி இறந்து போனதுக்கப்புறம் இங்கே மாத்துறாங்க. இங்கே மாத்துனதுக்கப்புறம் நைன்டீன் நாட் செவன் ஓகேங்களா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழாம் ஆண்டு ஹெச்எஸ் ஆல்காட்டு இறந்து போறாரு. ஓகேங்களா, ஆக்சுவலா அன்னி பெசன்ட் வந்து அதுக்கு முன்னாடியே இந்தியாவுக்கு வந்திருப்பாங்க, பிரம்மஞான சபையில ஆட் ஆயிருப்பாங்க. ஓகேங்களா, அன்னி பெசன்டுடைய வரலாறை பார்க்கும்போது அந்த அம்மா ஐரிஷ். ஓகேங்களா, பிரிட்டிஷ்காரன் கிடையாது. வெள்ளையா இருந்தாலே பிரிட்டிஷ்காரன் நினைச்சிடக்கூடாது. இந்த அம்மா பிரிட்டிஷ்காரன் கிடையாது, அயர்லாண்டுக்காரங்க. ஓகே, அது ஐரிஷ். அப்போ ஐரிஷ்லையும் இதே மாதிரி ஒரு HOME RULE மூவ்மெண்ட்ங்கிறத ஸ்டார்ட் பண்ணாங்க. ஃபேபியன் சோசியலிஸ்ட் பார்ட்டிங்கிற விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாங்க. பர்த் கண்ட்ரோல் மூவ்மெண்ட் சொல்லுவாங்க, அதாவது இந்த பிறப்பு வீதத்தை கம்மி பண்ணக்கூடிய இயக்கம், அந்த இயக்கத்தில் வந்து கலந்துக்கிட்டாங்க. அந்த மாதிரி நிறைய விஷயத்துல அன்னி பெசன்ட்டை பற்றி பாயிண்ட்ஸ் உண்டு. அவங்க இந்தியாவுக்கு வந்தது ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி மூணுல இந்தியாவுக்கு வந்திருப்பாங்க. இந்தியாவுக்கு வந்ததுக்கப்புறம் இந்த பிரம்மஞான சபையோட தொடர்பான நிறைய விஷயத்துல செயல்படுவாங்க. பின்னாட்களில் ஹெச்எஸ் ஆல்காட் இறந்ததுக்கு அப்புறம் நல்ல உயர்வான பதவியான பிரம்மஞான சபையுடைய சர்வதேச தலைவர்கிற பதவிக்கு யார் கொடுப்பாங்க? அன்னி பெசன்ட் அம்மையார் கொடுப்பாங்க. இப்போ ஃபர்ஸ்ட் பாயிண்ட் கரெக்ட் தான். இது எக்ஸ்ட்ரா பாயிண்ட், எந்த வருஷம் ஆல்காட் இறந்தாங்க அந்த வருஷமே அன்னி பெசன்ட்டுக்கு தலைமை பொறுப்பு கொடுக்கப்பட்டது. ஃபர்ஸ்ட் பாயிண்ட் முடிஞ்சதா? அடுத்து அன்னி பெசன்ட் பத்தி வேற பார்க்கணும்னா இந்த அம்மா மூணு, அதாவது ரெண்டு பத்திரிகை ஒரு புத்தகத்தை ரிலீஸ் பண்ணியிருப்பாங்க. காமன்வீல், அடுத்து நியூ இந்தியா சொல்லக்கூடாது, நான் திருப்பி சொல்ல பாருங்க, ஆர்டர் வச்சுக்கோங்க எப்பவுமே. ஃபர்ஸ்ட் காமன்வீல், அடுத்து அடுத்த வருஷமே how India what fought for freedom, ஓகேங்களா, இந்தியா விடுதலைக்காக போராடியது, அந்த புத்தகத்தை அடுத்து எழுதுறாங்க. அதுக்கு அடுத்து தான் நியூ இந்தியா அப்படிங்கிற பத்திரிகையை ஸ்டார்ட் பண்றாங்க. ஓகேங்களா, இங்க கொஸ்டின் பார்த்துக்கலாமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலில் தி காமன் வீல் என்ற வார இதழ், இதை செக் பண்ணிக்கணும். நம்ம ஸ்டேட்மெண்ட்ல காமன் வீல் இந்த அம்மா உருவாக்குனாங்க, உடனே அது கரெக்ட் நினைச்சிருவோம். ஆனா வருஷம் கரெக்டா, இந்த கீவேர்டு கரெக்டா? ஏன் அப்படின்னா பத்திரிகையில டெய்லி பத்திரிகை உண்டு, வார பத்திரிகை உண்டு, மாத இதழ் கூட உண்டு. ஓகேங்களா, அதை மேகசின்னு சொல்லிடுறாங்க. ஓகேங்களா, அப்போ இது வார இதழ் தான் கரெக்ட் தான். ஓகேங்களா, அப்போ நியூ இந்தியா தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டெய்லி பத்திரிகை. சரிங்களா, இயரும் கரெக்ட். அடுத்து அடுத்த வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சுல இந்திய சுதந்திரத்திற்காக எவ்வாறு போராடியது அப்படின்னு புக்கு. ஓகேங்களா, இங்கிலீஷ்ல how India wrought for freedom அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா, ரைட்டா? அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சு தான். ஆக்சுவலி இதுதான் ரெண்டாவதா பண்ணுவாங்க. இதை ஃபர்ஸ்ட் பண்ணுவாங்க, இது ரெண்டாவதா பண்ணுவாங்க, மூணாவதா தான் நியூ இந்தியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புக்கு எழுதுவாங்க. சரி, ஒரு மேக இதழ். ஓகேங்களா, அது வந்து டெய்லி தினசரி நாளிதழாக வெளியாகும். அதுவும் அன்னி பெசன்ட் தான். அப்போ அன்னி பெசன்ட் பத்தி மூணு வாக்கியம், மூணு இது முக்கியம். அடுத்து அன்னி பெசன்ட் அம்மையா பிரிட்டனில் இருந்தபோது, பிறந்தது வளர்ந்ததெல்லாம் ஐரிஷ், திருப்பி பிரிட்டனுக்கு வருவாங்க. பிரிட்டன் இருக்கும்போது குடும்ப கட்டுப்பாடு இயக்கங்கள்ல தீவிரமா செயல்பட்டாங்கன்னு சொன்னாங்க. எஸ் கரெக்ட், நூறு சதவீதம் கரெக்ட். ஓகே, அப்போ நாலு ஸ்டேட்மெண்ட்டும் இந்த இதுல கரெக்ட், ஆப்ஷன் டி. ஓகே, புரியுதா? அப்போ டீட்டெயிலாக பார்த்துருக்கோம், மூணு இதழ் பார்த்துருக்கோம். அதே மாதிரி அன்னி பெசன்ட்டுடைய ஃபேமஸான ஒரு ஸ்லோகன் உண்டு, போன வருஷம் எக்ஸாம்ல கூட கேட்டாங்க. என்ன கொஸ்டின்? நான் சொகுசாக சுதந்திரம் இல்லாமல் அடிமைத்தனமாக ரயில் வண்டியில் பயணிப்பதை விட சுதந்திரமான மாட்டு வண்டியில் பயணிப்பதே மேல் அப்படிங்கிற ஒரு ஒரு ஃபேமஸான கொட்டேஷனை வந்து சொன்னது யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அன்னி பெசன்ட் தான். சரிங்களா? அதே மாதிரி மே மேக்ஸிமம் இந்த இந்த பத்திரிகை இந்த புக்கு கேட்பாங்க இவங்களை பற்றி. சரிங்களா? ரைட். அதே மாதிரி அன்னி பெசன்ட் தான் பார்த்தீங்கன்னா பனாரஸ் ஹிந்து காலேஜ் அதை உருவாக்குவாங்க, அவங்க தான் ஃபவுண்ட் பண்ணது. பின்னாட்கள் அந்த காலேஜ் வந்து பனாரஸ் யூனிவர்சிட்டியாக மாற்றுவாங்க. அதுக்கு மதன் மோகன் மால்வியாலாம் வந்து அசிஸ்ட் பண்ணுவாங்க அவங்க தலைமையில். சரிங்களா? ரைட். அடுத்து பார்க்கலாம். அடுத்து வந்து கூற்று காரணம் கொஸ்டின். நான் எப்பவுமே சொல்லியிருக்கேன், குரூப் ஒன் லெவலில் பத்துக்கு ஒரு கொஸ்டின் அல்லது ரெண்டு கொஸ்டின் கூற்று காரணத்தை வச்சு இருக்கும். கூற்று காரண கொஸ்டின் நல்லா ரீட் பண்ணுங்க, ரெண்டு மூணு தடவை ரீட் பண்ணீங்கன்னா தெரியும். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. ஃபர்ஸ்ட் கூற்று அன்னி பெசன்ட், அதாவது பெசன்ட் அம்மையார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில் செப்டம்பரில் மெட்ராஸில் தன்னாட்சி இயக்கத்தை தொடங்கினார். திருப்பியும் சொல்றேன், தன்னாட்சி இயக்கத்தை தொடங்கினது ரெண்டு பேர். ஒருத்தர் பெசன்ட், ஓகேங்களா? பெசன்ட்னா நம்ம அன்னி பெசன்ட். இன்னொருத்தர் வந்து திலக். திலக்னா நம்ம ஊருக்காரரு பால கங்காதர திலகர், மகாராஷ்டிராவை சேர்ந்தவர். ஓகேங்களா? அப்ப ரெண்டு பேரும் முக்கியம். இவங்க ரெண்டு பேரும் இயக்கத்தை ஸ்டார்ட் பண்றாங்க. ரெண்டு பேரும் பேரலா ஓகே இயக்கத்தை ஸ்டார்ட் பண்ணுவாங்க. யாரு ஃபர்ஸ்ட் ஆரம்பிச்சது, எங்க ஆரம்பிச்சாங்க, இவங்க எங்க ஆரம்பிச்சாங்கிறது முக்கியம். ஓகே, இப்போ ஃபர்ஸ்ட் ஆரம்பிச்சதுன்னா டவுட்டே பட வேணாம், திலகர் நம்ம ஊருக்காரர் தான் ஃபர்ஸ்ட் ஆரம்பிக்கிறார். அது எப்படி சார் இந்த ஐடியா ப்ரொபோன் பண்ணதே வந்து நம்ம அன்னி பெசன்ட் தான். அப்போ அந்த அம்மா ஃபர்ஸ்ட் ஆரம்பிக்கிறியா, அதுதான் கதை தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? இங்க என்ன கதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலாக அன்னி பெசன்ட் இந்தியாவுக்கு வந்து ரொம்ப நாள் வருஷம் ஆச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு பதினஞ்சுல இந்த மாதிரி ஒரு இயக்கத்தை ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணுவாங்க. அப்போ இந்தியாவில் பார்க்கும்போது இந்தியாவில் பெரிய இயக்கம்னா எது? காங்கிரஸ் தான். அப்போ அந்த காங்கிரஸ் இயக்கம் நம்ம போய் ஒரு கோரிக்கை வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோரிக்கை வச்சிருப்பாங்க. அஃபீஷியலாக நான் ஸ்டார்ட் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சுலேயே சொல்லியிருப்பாங்க, அன்னி பெசன்ட் சொல்லியிருப்பாங்க ஸ்டார்ட் பண்ணதை. ஓகேங்களா? அடுத்து காங்கிரஸ் கிட்ட ஒரு கோரிக்கை விடுக்கிறாங்க, செப்டம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறுக்குள்ள நீங்க உங்க கட்சி சார்பாக தன்னாட்சி இயக்கத்தை ஸ்டார்ட் பண்ணுங்க, இல்லைன்னா நான் ஸ்டார்ட் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்றாங்க. எப்போ? செப்டம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு இது சொல்றாங்க. ஆனா காங்கிரஸ் இந்த தன்னாட்சி இயக்கத்தை ஸ்டார்ட் பண்றது ஒரு உடன்பாடே இல்லாம இருந்தாங்க. ஓகேங்களா? அதனால அந்த டைம் காங்கிரஸ்ல இருந்து வெளியே இருந்த, ஏன்னா காங்கிரஸ்ல ஆல்ரெடி சூரத் பிளவு ஏற்பட்டது. இப்போ காங்கிரஸ்ல இருந்து வெளியே வந்து இருந்த திலகர், நம்ம பாலகங்காதர திலகர் அன்னி பெசன்ட் வர்றதுக்கு ரொம்ப முன்னாடியே ஏப்ரல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறுலயே திலகர் ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணிடுவார். ஓகேங்களா? அதுக்கு அடுத்து காங்கிரஸ் ஸ்டார்ட் பண்ணாதனால நான் சொன்ன டேட்ல நான் ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாவது தான் நம்ம அன்னி பெசன்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு செப்டம்பர்ல எங்க ஸ்டார்ட் பண்றாங்க? ஏன்னா தியோசோபிக்கல் சொசைட்டியோட அங்கதான் ஃபுல் டைமா இருப்பாங்க. அப்போ அது எங்க இருக்கு? மெட்ராஸ் தான் இருக்குது. இப்போ மெட்ராஸ் ஸ்டார்ட் பண்றாங்க, அவ்வளோ டேரக்ட். அப்போ உனக்கு ஒரு ஸ்டேட்மெண்ட் பார்த்தீங்கன்னா கீவேர்டுன்னு இருக்கும். இந்த மெட்ராஸ் ஊரு, மெட்ராஸா கல்கத்தாவா பாம்பேவா, இதுதான் நம்ம கன்ஃபியூஷன் வரும். இப்போ மெட்ராஸ் ஏன் அப்படின்னா அந்த அம்மா அங்கே தான் இருப்பாங்க. அப்புறம் வருஷம், மந்த்து, இது ரொம்ப முக்கியமானது. மேற்படி பேரு இயக்கம் தான் ஒரு பெரிய கன்ஃபியூஷன் வராது, அந்த அளவுக்கு ட்விஸ்ட் வைக்க மாட்டாங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் ஸ்டேட்மெண்ட் கூற்றுக்கு வந்து கரெக்ட் தான். அடுத்து காரணம் பார்க்கலாமா? காரணம்னா இந்த கூற்றுக்கு காரணம் கரெக்டா இருக்கான்னு பார்க்கணும். அன்னி பெசன்ட் அம்மையார் காங்கிரசின் முழு ஆதரவு கிடைத்த பிறகு தன்னாட்சி இயக்கத்தை தொடங்கினார் அப்படின்னு சொல்றாங்க. நான் இப்பதான் கதையை சொன்னேன். அந்த அம்மா எவ்வளவோ சொல்லி பார்த்தாங்க, கெஞ்சதான் இல்லை அந்த அம்மா, சரிங்களா? எவ்வளவோ சொல்லி பார்த்தாங்க, காங்கிரஸ் நீங்க தான் பெரிய இயக்கம், நீங்க தான் இதை ஸ்டார்ட் பண்ணணும், எவ்வளவோ சொல்லி பார்த்தாங்க. ஆனா காங்கிரஸ் அதை செவி சாய்க்கவில்லை, அதை ஆரம்பிக்கல. அதனால நீங்க ஆரம்பிக்கலன்னா போங்கடான்னு சொல்லிட்டு அவரே ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா இங்க காரணம் என்ன கொடுத்துருக்காங்க? அன்னி பெசன்ட் அம்மையாருக்கு காங்கிரஸுடைய முழு ஆதரவு கிடைத்த பிறகுதான் தன்னாட்சி ஸ்டார்ட் பண்ணாங்களாமா. முழுவதுமான அந்த ஸ்டேட்மெண்ட் தப்பு. ஓகேங்களா? காங்கிரஸ்ல இருந்த சம் மெம்பர் சப்போர்ட் பண்ணாங்க. உதாரணத்துக்கு நம்ம ஜவஹர்லால் நேரு, முழு நேர உறுப்பினராக தன்னாட்சி இயக்கத்தில் செயல்பட்டார். திலகர் கூட கூட போல, அன்னி பெசன்ட் கூட தான் போயிருப்பாங்க. பேசலாம், அடுத்த பாயிண்ட் வருது. ஓகேங்களா? ரைட்டா? அப்போ காரணம் தப்பு, கூற்று மட்டும் தான் சரி. அப்படி பார்க்கும்போது நம்ம விளக்கம் விளக்கம் இல்லை, அதை பேசவே வேணாம், இதுதான் கரெக்ட். ஓகேங்களா? ஆன்சர் சி. சரிங்களா? அப்போ இந்த மாதிரி வந்து வந்ததுனால உங்களுக்கு ஈஸியாக அமைஞ்சு போச்சு. மேபி காரணமும் கரெக்டாக இருந்து இதுக்கு இது சரியான விளக்கமாங்கிறது கன்ஃபியூஷன் வந்ததுன்னா அது நம்ம புரிஞ்சு படிக்கணும், ஸ்டோரிஸ் நிறைய தெரிஞ்சுக்கணும். ஏஎன் ஐஎன்எம் பொறுத்த வரைக்கும் ஃபேக்சுவல் பாயிண்டாக டேட்டாவாக படிக்காமல் அதுக்கு பின்னாடி நடந்த பேக்ரவுண்ட் ஸ்டோரியை தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஓகே, அடுத்த கொஸ்டின் போகலாமா? அடுத்து அன்னி பெசன்ட் அம்மையாரின் அம்மையாருக்கு ஆதரவு அளிப்பதற்காக தனது வீர திருமகன் பட்டத்தை துறந்தவர் யார்? என்ன சார் வீர திருமகன்? Who among the following renounced the knighthood, okay, to support the Annie Besant? Sir இந்த வீர திருமகன் நைட்ஹுட் அப்படிங்கிற பட்டத்தை நம்ம எங்கேயோ கேள்விப்பட்டிருப்பேன். ஆமாம், ஃபேமஸாக எல்லாருமே ரொம்ப ஃபெமிலியராக கேள்விப்பட்டது, டென்த்து புக்லேயே கொடுத்துருப்பாங்க. யாருன்னா ரவீந்திரநாத் தாகூர். அவர் எதுக்காக இந்த பட்டத்தை துறப்பாரு அப்படின்னா ஜாலியன் வாலாபாக் படுகொலைக்காக ரவீந்திரநாத் தாகூர் துறப்பார். இங்க கேட்கறது அன்னி பெசன்ட் கேட்டாங்க. அப்போ ஒரு பட்டம்னு இருந்தால் அது ஒரு ஆளுக்கு மட்டும்தான் கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது. இந்தியர்களுக்கு நிறைய பேர் கொடுத்துருக்காங்க இந்த நைட்ஹுட் பட்டம். ஓகேங்களா? நிறைய பேர் தமிழ்நாட்டில் ரெண்டு மூணு பேர் வாங்கியிருப்பாங்க. அப்போ நைட்ஹுட் பட்டங்கிறது காமனாக ஒரு நார்மலான ஒரு பட்டம் தான். அப்போ இந்த பட்டத்தை அன்னி பெசனுக்கு ஆதரவாக என்ன என்ன கதை தெரிஞ்சுக்கணும். ஃபர்ஸ்ட் அன்னி பெசன்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு இந்த ஏப்ரல் மாதம், சாரி செப்டம்பர் மாதம் இந்த இயக்கத்தை ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் ரொம்ப தீவிரமாக போகுது. ஏகப்பட்ட பேர் மெம்பர் ஆக்குறாங்க, ஏகப்பட்ட பேர் போராட்டம் பண்ணுறாங்க, நல்ல தீவிரமாக போயிட்டு இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழுகள் கிட்ட அன்னி பெசன்ட் அரெஸ்ட் செய்யப்படுகிறார். ஓகேங்களா? அன்னி பெசன்ட் வந்து அரெஸ்ட் செய்யப்படுகிறார். ஊட்டியில் வச்சு அரெஸ்ட் பண்ணுவாங்க. ஓகே, ஒரு போராட்டத்தின் போது அன்னி பெசன்ட், பிபி வாடியா, அதுக்கப்புறம் வந்து ஜார்ஜ் அருண்டேல், இவங்க மூணு பேரும் அரெஸ்ட் செய்யப்படுகிறாங்க. அப்போ அன்னி பெசன்ட்டுக்கு ஒரு பெரிய கூட்டமே இருந்தது உண்மையாக சொல்ல போனால் மெட்ராஸ் மெட்ராஸ் எல்லா இடத்துலையும். ஓகேங்களா? அப்போ அந்த அம்மாவை அரெஸ்ட் பண்ணது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வாய்ஸ் கொடுக்க ஆரம்பிச்சாங்க. அப்படி வாய்ஸ் கொடுக்கும்போது நீங்க இப்படி இதை பண்ணது தப்பு, அதனால பிரிட்டிஷ் அரசாங்கம் எனக்கு கொடுத்த பட்டம் தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டை சேர்ந்த எஸ் சுப்பிரமணியம் அப்படிங்கிற ஒரு நபர் தான் இந்த இந்த அவருடைய பட்டத்தை துறந்தார், திருப்பி கொடுத்தார் நீங்க அவங்களை அரெஸ்ட் பண்ணதுனால. ஓகேங்களா? மீதி நேமெல்லாம் பாருங்களேன், சக்கரவர்த்தி, முகமது அலி ஜின்னா, சார் அவரெல்லாம் இங்க வரமாட்டார் சார் அப்படின்னு நினைப்பீங்க, அவரும் தன்னாட்சி இயக்கத்துல மெம்பர். ஓகேங்களா? ஜார்ஜ் அருண்டேல் அரெஸ்ட் ஆயிருந்தார். அரெஸ்ட் ஆயிருக்கும் போது நம்ம பட்டம் திருப்பி கொடுக்க முடியாதுல்ல. ஓகேங்களா? அப்போ இவர் கண்டிப்பா வராதுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த முகமது அலி ஜின்னா, சக்கரவர்த்தி சக்கரவர்த்தி இவங்க ரெண்டு பேரும் மெம்பர்ஸ் தான். ஓகேங்களா? ஆனாலும் இவங்க பட்டம் திருப்பி அளிக்கிற எஸ் சுப்பிரமணியம் தமிழ்நாட்டை சேர்ந்தவர் தான். இப்போ இந்த சுப்பிரமணி அப்படிங்கிற பேர் ரொம்ப ஃபேமஸ், நிறைய படத்துல வந்திருக்கும், நிறைய பேர் கூட சுப்பிரமணியின் பேர் வச்சிருப்பாங்க. இந்த இடத்துல எஸ் சுப்பிரமணி தமிழ்நாடு விடுதலை போராட்டத்திலே S Subramani, G Subramani, Subramania Bharathiyar, Subramania Siva, V V Subramanianar, எவ்வளவு பேர் இருந்து பாருங்க. வெறும் தமிழ்நாட்டில் மட்டுமே தமிழ்நாடு தான் அந்த பேர் இருக்கும் போது விடுதலை போராட்டத்தை கலந்துக்கிட்டவங்க மட்டுமே ஒரு அஞ்சாறு பேர் இருக்காங்க சுப்பிரமணியர் பேர்ல. கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது, இனிஷியல் ஞாபகம் வச்சுக்கோங்க. வி வி, அப்புறம் வந்து ஜி சுப்பிரமணிய பாரதி அவர் இருக்குல்ல. அப்போ இதுல வந்து எஸ் சுப்பிரமணியம் இவர். ஓகேங்களா? எஸ் சுப்பிரமணியம் தான் இந்த படம் திறந்தார். கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகும், கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இதை பார்த்துக்கோங்க. சரிங்களா?
அடுத்து பார்க்கலாமா? ஆ இங்க பாருங்க, அன்னி பெசன்ட் நான் இப்பதான் சொன்னேன். அன்னி பெசன்ட் அம்மையாருடன் ஊட்டி, இந்த ஊர் பேரை நான் வச்சுக்கோங்க. ஏன்னா கொடுத்துருக்காங்கல்ல, கொஸ்டின்ல கொடுத்துட்டாங்கல்ல, who are the key individuals interred along with Annie Besant in Octomont. Octomont ஒரு காலத்துல ஊட்டியோடைய பழமையான பேர் தான் ஆக்டோமெண்ட். ஓகேங்களா? சிறைப்பிடிக்கப்பட்ட நபர்கள் யாரு அப்படின்னா சார் சத்தியமூர்த்தி கலிஸ்குமார் வருவாங்களா? வாய்ப்பு இருக்கா? சார் சத்தியமூர்த்தி தான் நம்ம எங்க படிச்சிருக்கோம் விடுதலை போராட்டத்தில்? அவர் தான் வந்து இந்த சைமன் கமிஷன்ல வருவாரு, காமராஜருடைய குரு, அந்த டைம் தானே படிச்சிருப்போம். எங்க வரமாட்டாரு அப்படின்னு நினைப்போம். அன்னி பெசன்டோடைய போராட்டத்துல சத்தியமூர்த்தி ஒரு மெம்பர். ஓகே, தமிழ்நாட்டில். ஏன்னா தமிழ்நாட்டுல தொடக்க கால போராட்டத்துல எல்லாத்துலயுமே சத்தியமூர்த்தி இருப்பார்ப்பா. இதுல இருப்பாரு, அடுத்து வரக்கூடிய போராட்டத்துல இருப்பாரு. ஆனாலும் அரெஸ்ட் இவர் செய்யப்படலை. சரிங்களா? தப்பு. அடுத்து S Subramaniam, B P Wadia. B P Wadia arrest செய்யப்பட்டாரு. ஆனா எஸ் சுப்பிரமணியம் அரசு செய்யலையே, இப்பதானே படம் திறந்தாரு, இப்ப இவரும் இல்லை. ஓகேங்களா? B P Wadia, George Arundale, S இவங்க தான். இவங்க ரெண்டு பேரும் தான் அன்னி பெசன்ட் கூட இருந்தவங்க. இவங்க தான் அரசு செய்யப்பட்டார்கள். ஓகேங்களா? இதுல ஜார்ஜ் அருண்டேல் இருக்காரு பாத்தீங்களா, இவர் தான் HOME RULE லீகோடைய தமிழ்நாடு தன்னா சாரி தன்னாட்சி இயக்கத்தோடைய செக்ரட்டரி செயலாளர். ஓகேங்களா? தன்னாட்சி இயக்கத்தோடைய செக்ரட்டரி செயலாளராக இருந்திருப்பார். ஓகேங்களா? அடுத்து பிபி வாடியா, இவர் யார் சார் ரொம்ப ஃபேமஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிபி வாடியா மெட்ராஸோடைய லேபர் யூனியன். அவர் வந்து இந்தியாவிலே முதல் லேபர் யூனியனாக மெட்ராஸ் லேபர் யூனியனை இவர் தான் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாரு நம்மளுடைய பிபி வாடியா. சரிங்களா? ரைட்டா? அடுத்து போலாமா? கீ இண்டிவிஜுவல்ஸ்ல முடிஞ்சது. அடுத்து பாருங்களா, மெம்பர்ஷிப் ரொம்ப முக்கியம். தானே பேசணும், யார் யாரெல்லாம் மெம்பர்ஷிப், ஆச்சரியம் அடையாத அளவுக்கு மெம்பர்ஷிப் இருப்பாங்க. பின்வருவது யார் தன்னாட்சி இயக்கத்தின் உறுப்பினராக இருந்தார்கள்? இங்க மொட்டையா தான் கேட்டிருக்காங்க. திலகருடைய தன்னாட்சி, அன்னி பெசனுடைய தன்னாட்சி அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டு எதுவும் கேட்கல. குறிப்பிட்டு கேட்கறனாலும் எப்பவும் ஞாபகம் வச்சுக்கோங்க, ரெண்டு பேரும் ஆரம்பிச்சாங்க. ஃபர்ஸ்ட் ஆரம்பிச்சது திலகர் தான். ஃபர்ஸ்ட் ஆரம்பிச்சது திலகர் தான். ஒரு நாலஞ்சு பிரான்ச் தான் வச்சிருப்பாரு. பெல்காமில் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாரு ஃபர்ஸ்ட். அவருடைய பகுதி எல்லாமே இந்த பெல்காமு, அதுக்கப்புறம் கர்நாடகா, பம்பாய், இங்கே தான் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பாரு. நம்ம அம்மா அன்னி பெசன்ட் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா ஆல் ஓவர் இந்தியாவே கவர் பண்ணுற மாதிரி இருக்கும். அன்னி பெசன்ட் வந்து இரநூறு பிரான்ச்சஸ் வந்து அன்னி பெசனுடைய தன்னாட்சி இயக்கம் வந்து இருக்கும். சரிங்களா? அதாவது அன்னி பெசனுக்கு தான் ஒரு பெரிய கூட்டம் இருந்தது. ஆக்சுவலாக சொல்கிறேன், இந்த கதை கதையில வரும். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் யாரெல்லாம் மெம்பர்ஸ் பார்க்கலாமா? ஜவஹர்லால் நேரு, முகமது அலி ஜின்னா, சத்தியமூர்த்தி, காந்தி, மதன் மோ மதன் மோகன் மால்வியா, சுரேந்திரநாத் பானர்ஜி, மௌலானா அபுல் கலாம் ஆசாத். எல்லாமே ரொம்ப ஃபெமிலியரான பர்சன் தான். ஹிஸ்டரி பேசிக்காக படிச்சது எல்லா நபரையும் கேள்விப்பட்டிருப்பீங்க. தமிழ்நாட்டில் சத்தியமூர்த்தி முக்கியம், நேரு கேள்விப்படாத இருக்க மாட்டாங்க, முதல் ஜின்னா கேள்விப்படாத, காந்தி தெரியும், சுரேந்திரநாத் பானர்ஜி மேபி நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் ஏழு லீடர்ஸ் இவர் ஒருத்தர். ஓகேங்களா? மௌலானா அபுல் கலாம் ஆசாத் ரொம்ப முக்கியமானவர் இல்லை. ஓகேங்களா? இந்தியாவின் கல் கல்வி தேசிய கல்வி தினமே இவருடைய பிறந்த நாள் தான் கொண்டாடுறோம். ஃபர்ஸ்ட் எஜுகேஷன் மினிஸ்டர் இவர் தான். ஓகேங்களா? மதன் மோகன் மால்வியா கேள்விப்பட்டிருப்போம். இந்த இந்து யூனிவர்சிட்டியை வந்து இவர் தான் வந்து யூனிவர்சிட்டி ஸ்டேட்டஸ் அங்கே ட்ரை பண்ணியிருப்பார். ஓகேங்களா? எனவே அப்போ கேள்விப்பட்ட நபர்கள் யாரெல்லாம் மெம்பர்ஸ் அப்படின்னா ஆச்சரியமான இருக்கக்கூடிய விஷயங்கள் மெம்பர்ஸாக இருப்பாங்க. உதாரணத்துக்கு ஜவஹர்லால் நேரு, அப்போதான் சின்ன பையன். ஓகேங்களா? யங் ஏஜ் அப்போதான். ஓகேங்களா? அப்போதான் விடுதலை போராட்டத்துக்குள்ளே வராரு, லாயர் படிச்சுட்டு விடுதலை போராட்டத்துக்கு வராரு. தன்னாட்சி இயக்கங்கிற ஒரு இயக்கத்தை வந்து அப்போதான் ஆக்சுவலாக காந்தி வந்ததுக்கு அப்புறம் தான் நமக்கு பெரிய பெரிய விடுதலை போராட்டம் நம்ம கேள்விப்பட்டிருப்போம்.
நான் கோஆபரேஷன், அதாவது ஒத்துழையாமை இயக்கம், சட்ட மறுப்பு இயக்கம், இதெல்லாம் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் அதுக்கு முன்னாடியே நம்ம மிதவாதிகள் தான் சும்மா சின்ன சின்ன போராட்டம் பண்ணுவாங்க. தன்னாட்சி இயக்கம் இந்தியாவுக்கு விடுதலை மாதிரியான ஒரு விஷயம் வேணும், சுய ஆட்சி, செல்ஃப் கவர்மெண்ட் வேணுங்கிறதுக்காக போராடுற விஷயம். இப்போ அப்படி பார்க்கும்போது அதுல வந்து தொடக்கத்துல ஏர்லி லீடர்ஸ் ஜவஹர்லால் நேரு இருந்தார். ஓகேங்களா? இருந்தார். அவருடைய பெஸ்ட் ஃப்ரெண்ட் முகமது அலி ஜின்னா அவரும் இருந்தார். ஓகேங்களா? ஆனா கொஞ்சம் சீனியர் தான் அவரு, வயசு தான். அடுத்து சத்தியமூர்த்தி இருந்தாரா? நான் சொன்னேன் தொடக்க கால போராட்டத்தில் எல்லாத்துலேயுமே சத்தியமூர்த்தி ஒரு உறுப்பினராக இருந்திருப்பார். ஓகேங்களா? சத்தியமூர்த்தியும் இருந்தார். ஓகேங்களா? காந்தி இருந்திருப்பாரா? அதுதான் அப்படி லாஜிக்கா கதையை கொண்டு வாங்க. காந்தி காந்தி எப்போ இந்தியாவுக்கு வந்தாரு சார்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சு ஜனவரி ஒன்பது தான் இந்தியாவுக்கு வந்தார். ஓகேங்களா? தன்னாட்சிக்கு நடக்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு பதினேழுல தான் நடக்குது. ஓகேங்களா? இப்போ வாய்ப்பு இருக்கு சார் காந்தி உறுப்பினர் இருக்குது, எஸ் அப்படின்னு நினைப்போம். ஆனா காந்தி உறுப்பினர் கிடையாது. நான் சொல்லியிருப்பேன், கதையை நிறைய சொல்லியிருப்போம். காந்தி இந்தியாவுக்கு வந்ததுக்கு அப்புறம் ரெண்டு வருஷம் சுற்றுப்பயணம் மேற்கொள்ளணுங்கிறதுக்காக சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருப்பார். அதே மாதிரி நம்ம படிக்கும் போதே டென்த்து புக்கே நம்ம நீங்க படிச்சிருப்பீங்க, காந்தியின் முதல் போராட்டம் சொல்லிட்டு அழுத்தி சொல்லியிருப்பாங்க சம்பரான் சத்தியாகிரகம். அப்போ எப்படி அதுல கலந்து இதுல கலந்துகிட்டு இருந்தா இதை போராட்டம் சொல்லியிருக்கலாமே. ஓகேங்களா? அப்போ வேற எதுலையுமே கலந்துக்கிட்டு அவருடைய முதல் போராட்டம் சம்பரான் தான். அப்போ காந்தி ஒரு மெம்பர் கிடையாது, தன்னாட்சி இயக்கத்துக்கும் அவருக்கும் சம்பந்தம் கிடையாது. ஆனா அவர் இந்தியாவில் இருக்கும்போது இது நடந்திருக்கும், சென்னைக்கு தான் வரும்போது இது நடக்கும். சரிங்களா? மதன் மோகன் மால்வியா ரொம்ப close person to Annie Besant, அதனால அவர் கண்டிப்பா கலந்துக்கிறாரு, ஒரு மெம்பர் தான். சுரேந்திரநாத் பானர்ஜி வங்காளத்தை சேர்ந்தவர், கண்டிப்பா கலந்துக்கிறாரு. அப் மௌலானா அபுல் கலாம் ஆசாத் ஏர்லி இண்டிபெண்டன்ட் மூவ்மெண்ட்ல மௌலானா தான் பெரிய அளவுக்கு வரமாட்டாங்க, இவங்க கலந்துக்கிடல. சரிங்களா? இப்போ கலந்துக்கிட்டது யாரு? ஒன்று ரெண்டு மூணு அஞ்சு ஆறு, ஒன்று ரெண்டு மூணு அஞ்சு ஆறு, ஒன்று ரெண்டு ஒன்று ரெண்டு மூணு அஞ்சு ஆறு. எஸ், இந்த இருக்கு பாருங்க. ஓகேங்களா? நீங்க இதெல்லாம் ஆப்ஷன்ஸ் கூட காந்தி இதுதான் தெரிஞ்சு, அது ஈஸியாக தெரிஞ்சுக்கோ. என்னோட ஃபோர் எந்த ஆப்ஷன்ல வருது? இந்த ஆப்ஷன்ல வருதா? இந்த ஆப்ஷன் மட்டும் வருது. இதை அடிச்சிருங்க, அவ்வளோதான். ஒரு ஆப்ஷன் எலிமினேட், மீதி மூணு மூணு ஆப்ஷனை பார்க்கணும். ஓகேங்களா? இந்த மாதிரி ஆப்ஷன் எலிமினேஷன் வச்சு கூட இதை ட்ரை பண்ணலாம். ஆனால் படிச்சிருந்தீங்கன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். டுவெல்த்து புக்கில் அப்படியே வெளிப்படையாக அதை நம்ம பேர் தான் கொடுத்துருப்பாங்க, நேர் கொடுத்துருப்பாங்க, இது கொடுத்துருப்பாங்க, இவர் கொடுத்துருப்பாங்க, இவங்க ரெண்டு பேருடைய பேர் கொடுத்துருக்க மாட்டாங்க. ஆனால் நமக்கு அது கொஞ்சம் லாஜிக்கலாக அடிக்கணும். ஓகேங்களா? ஆப்ஷன் அதுக்கு ஏற்ற மாதிரி தான் இருக்கும். புக்கில் படிச்சாலும் ஆன்சர் பண்ணுற மாதிரி தான் இருக்கும் குரூப் ஒன்லேயே. அடுத்து பாருங்க, ரொம்ப முக்கியமானதுப்பா, ஆஃப்டர் home rule movement அன்னி பெசன்ட்டுடைய நிலைமை என்ன, அன்னி பெசன்ட் என்ன பண்ணார், அதுதான் சொல்றாங்க இந்த கொஸ்டின்ல. ஆகஸ்ட் இருபது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டு தன்னாட்சி நிறுவனங்கள் மற்றும் பொறுப்பான அரசாங்கம் என்பதே பிரிட்டிஷின் ஆட்சியின் குறிக்கோள் என்று மாண்டுக்கு அறிவித்தார். ஓகேங்களா? ஏன்னா இது தன்னாட்சி இயக்கம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறுல தீவிரமா ஸ்டார்ட் பண்ணி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழுல பீக் எடுத்திருக்கும். ஜனவரி பிப்ரவரி தான் ரொம்ப பெரிய அளவுக்கு போராட்டம் எடுத்திருக்கும். இப்போ கௌரவ கவர்மெண்ட் ஒரு இடத்துல யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, சரி கொடுப்போம், இந்தியனுக்கு வந்து என்ன கொடுக்கலாம், ஒரு சுய ஆட்சி கொடுக்கலாம். எப்படி ஐரிஷ் கொடுத்துருக்கோம், ஆஸ்திரேலியாவுக்கு கொடுத்துருக்கோம், கனடாவுக்கு கொடுத்துருக்கோம், அதே மாதிரி நம்ம கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சாங்க தவிர கொடுக்கல. நான் திருப்பி சொல்றேன், ஓகேங்களா? நினைச்சாங்க, சொன்னாங்க, நாங்கள் எங்க எங்களுடைய குறிக்கோள் அதுதான் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஆகஸ்ட் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு, அதான் ஆன் ஆகஸ்ட் டுவெண்ட்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு. இந்த மாண்டகு செம்ஸ்ஃபோர்டு சீர்திருத்தம் படிச்சிருப்போம்ல, Government of India Act nineteen nineteen, அதோடைய முந்தைய வடிவம், அந்த டைம்ல அதை சொல்லியிருப்பாங்க. இதை சொன்ன உடனே அன்னி பெசனுக்கு ரொம்ப சந்தோஷம். அன்னி பெசன்ட் அதை விரும்பினாங்க, அன்னி பெசனுக்கு ரொம்ப சந்தோஷம். அதனால அன்னி பெசன்ட் பிரிட்டிஷ்க்கு சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஓகேங்களா? அப்புறம் இந்த அதே மாதிரி இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு பதினேழுல நல்ல பெரிய அளவுக்கு அன்னி பெசன்ட்டுடைய பேர் வந்து ரீச் ஆயிடுச்சு. அதாவது காங்கிரஸ்ட போய் காங்கிரஸ் நீங்க பண்ணுங்கன்னு சொன்ன காங்கிரஸ், முடியாதுன்னு சொன்ன காங்கிரஸ், இப்ப அன்னி பெசன்டையே கூப்பிட்டு காங்கிரஸுக்கு தலைமை ஏறுங்க. அதுதான் அதுதான் ஒரு லீடருக்கு அழகு. எப்படி பாருங்க, இது வரைக்கும் காங்கிரஸ் வேணான்னு சொன்னது போராட்டம் பெரிய சக்சஸ் ஆனப்போ உண்மையே அன்னி பெசன்ட் திறமை இருக்குப்பா அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அடுத்த வருஷமே, எப்போ அடுத்த வருஷமே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழுலயே நம்ம அன்னி பெசன்ட்டை கூப்பிட்டு காங்கிரஸ் மாநாட்டுக்கு தலைமை தேருங்க அப்படின்னு சொல்லிட்டு முதல் இந்திய சாரி முதல் இந்திய சொல்லக்கூடாது, முதல் பெண் தலைவராக காங்கிரஸுக்கு பதவி இருக்கிறாங்க. ஓகே, இந்த வரலாற்று ரொம்ப முக்கியம். ஓகே, அன்னி பெசன்ட் அம்மையார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டில் நடைபெற்ற இந்திய தேசிய மாநாட்டின் பம்பாய் அமர்வின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். கரெக்ட் நினைப்போம். ஓகேங்களா? இதுதான் ட்விஸ்ட் இருக்கு. இயர் கரெக்டா? கரெக்டு, டவுட் இல்லை. அன்னி பெசன்ட் கரெக்டு. இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாடா? கரெக்டு. பம்பாயா? கரெக்டு. அதை யோசிக்கணும் நம்ம. அந்த இடத்துல தான் ஏதாவது கன்ஃபியூஷன் வைப்பாங்க. அப்போ பம்பாய் அமர்வின் தலைவராகவா? கிடையாது. ஓகேங்களா? கல்கத்தா அங்கதான் வந்து இந்த மாதிரி பார்க்கும்போது அப்படியே வாசிக்கும்போது கரெக்ட் மாதிரி தெரியும். இந்த மாதிரி கீவேர்ட்ஸை தான் அடி கொடுப்பாங்க. ஓகேங்களா? இப்போ கல்கத்தாவில் தான் அந்த அம்மா வந்து தலைமை தாங்கினாங்க, இந்தியாவின் முதல் காங்கிரஸுடைய முதல் பெண் தலைவராக. இப்போ ரெண்டாவது ஸ்டேட்மெண்ட் தப்பு. இதுல என்ன கேட்குறாங்க? தவறானது தான் கேட்குறாங்க. திருப்பி அதை தெரிஞ்சுக்கணும். இன்கரெக்ட் ஸ்டேட்மெண்ட்டு டூ ஒன்லி. ஓகேங்களா? சும்மா வந்து கரெக்ட் ஸ்டேட்மெண்ட் கேட்கல. சரியா? ரைட், அடுத்து போலாமா? முதல் ஸ்டேட்மெண்ட் கரெக்ட் தான். அடுத்து பிரிட்டிஷ் அரசின் கீழ் தன்னாட்சி பெறுவது அல்லது கனடா, ஆஸ்திரேலியா ஆகியவற்றின் வழியில் தன்னை இப்பதான் சொன்னத கனடாக்கு ஆஸ்திரேலியா கொடுத்தாங்கல்ல, கனடா ஆஸ்திரேலியாவின் வழியில் டொமினியன் என்ற தகுதியை பெறுவது இந்திய காமன்வெல்த் லீக் என்று தன்னாட்சி இயக்கம் பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. இதன் பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் இந்திய லீக் யாரால் பெயர் மாற்றம் செய்யப்பட்டது? ஒண்ணுமே இல்லப்பா. இந்த அம்மா அன்னி பெசன்ட் அம்மா பிரிட்டிஷ் சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டு மாண்டகு ரிஃபார்ம்ஸ்க்கு அப்புறம். அப்போ பிரிட்டிஷ் என்ன செய்யணும் அப்படின்றது தெரியல. ஓகே சார், அதாவது அன்னி பெசன்ட் வந்து போராட்டத்திலிருந்து ஒதுக்கிட்டாங்க. அன்னி பெசன்ட் காங்கிரஸோட தலைவர் அறிவிச்சதுக்கு அப்புறம் அவங்க பாட்டு தியோசோபிக்கல் சொசைட்டியை மட்டும், பிரம்மஞான சபையை மட்டும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஓகே, அப்போ இந்த மாதிரி நேரத்துல தான் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தன்னாட்சி இயக்கம் வலுவிழக்குது. சரி சார், ஏன் சார் திலகர் இருந்தாரே? ஆ, திலகருக்கு ஒரு ப்ராப்ளம். என்ன ப்ராப்ளம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திலகர் வந்து திலகரை சுட்டி காட்டும் விதமாக இந்தியன் அன்ரெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புத்தகம் எழுதுறாரு. யார் அப்படின்னா ஒரு பிரிட்டிஷ்கார வேலண்டைன் சிரோல் அப்படின்னு ஒருத்தர் எழுதுறாரு. ரொம்ப முக்கியம், இந்த புத்தகத்தை எழுதி வச்சுக்கோங்க, இந்தியன் அன்ரெஸ்ட் புத்தகத்தோடைய பெயர். ஓகேங்களா? அப்போ அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, திலகர் தான் இந்தியாவின் இந்த தீவிரமான விடுதலை போராட்டத்துடைய தந்தை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கொட்டேஷன் சொல்றாரு. இதை எதிர்த்து திலகர் வந்து கேஸ் ஃபைல் பண்ணியிருப்பாரு. அந்த கேஸுக்காக, அந்த லயபிள் கேஸுக்காக திலகர் வந்து எங்க போக வேண்டியது இருக்குது அப்படின்னா பார்த்தீங்கன்னா பிரிட்டனுக்கு போக வேண்டியது இருக்குது. எப்போ? இதெல்லாமே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு பதினெட்டுல நடக்குது. அப்போ திலகரே போயிட்டாருன்னா இங்கே யாரும் கண்டுக்கிட மாட்டாங்க. இப்படிதான் தன்னாட்சி இயக்கம் நலிவடைந்தது. அப்புறம் காந்தியோடைய எமர்ஜ் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் தன்னாட்சி இயக்கத்துக்கு தேவையே இல்லாமல் ஆயிடுச்சு. ஓகே, எனிவே அப்போ தன்னாட்சி இயக்கம் என்னதான் நம்ம இப்படி சொன்னாலும் தன்னாட்சி இயக்கம் தான் ஒரு குரூப் ஃபார்மேஷனை, இதுக்கு முன்னாடி வரைக்கும் இந்தியாவில் ஒரு எல்லா மக்களையும் திரண்டு கொண்டு வரக்கூடிய குரூப் ஃபார்மேஷனை பண்ணலை. தன்னாட்சி இயக்கம் தான் அதை பண்ணியிருக்கும். அந்த தன்னாட்சி இயக்கம் குரூப் ஃபார்மேஷன் தான் யாருக்கு நல்ல கை கொடுத்ததுன்னா காந்திக்கு நல்ல கை கொடுத்துருக்கும். ஓகேங்களா? இல்லைன்னா காந்திக்கு அவ்வளோ பெரிய கூட்டம் சேர்ந்துருக்காது. ஓகேங்களா? காந்தி இந்த தன்னாட்சி இயக்கம் முடிஞ்சதுக்கு அப்புறம் வந்ததுனால அவருக்குன்னு ஓரளவுக்கு கொஞ்சம் கூட்டம் வந்துடுது, தன்னாட்சி இயக்கத்துடைய கூட்டமும் வருது. ஓகேங்களா? ரைட்டா? அப்போ எஸ், அப்போ ஒரிஜினலாக தன்னாட்சி இயக்கம் பேரு தன்னாட்சி இயக்கம். அதுக்கப்புறம் என்ன ஆனது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு அதோடைய பெயர் மாற்றப்பட்டது. இந்தியன் காமன்வெல்த் லீக் அப்படின்னு சொல்லிட்டு பெயர் மாத்தினாங்க. அந்த இந்தியன் காமன்வெல்த் லீக் என்ன தெரியுமா செய்யும்? பிரிட்டிஷ் எம்பிகளை லாபி பண்ணும். ஓகே, பிரிட்டிஷ் கூட கொடுத்துருப்பாங்க நினைக்கிறேன். எஸ், லாபி பிரிட்டிஷ் எம்பி, அதாவது பிரிட்டிஷ் அதிகாரிகளை வந்து நம்ம பக்கம் வர வச்சு கனடாக்கு ஆஸ்திரேலியா கொடுத்த மாதிரி நமக்கும் கொடுங்க அப்படின்னு பேச வைப்பாங்க. லாபினா காம்ப்ரமைஸ் பண்றது. ஓகேங்களா? அதுக்கப்புறம் அந்த காமன்வெல்த் லீக்ங்கிற பெயர் திருப்பியும் மாற்றப்பட்டு இந்திய லீக் அப்படின்னு சொல்லிட்டு மாற்றப்பட்டது. எந்த வருஷம்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் வருஷம் இந்தியன் லீக் அப்படின்னு சொல்லிட்டு பெயர் மாற்றப்பட்டது. யாரால் பெயர் மாற்றப்பட்டது? வி கே கிருஷ்ணமேனன், ரொம்ப முக்கியமானவர். ஓகேங்களா? ஞாபகம் வச்சுக்கோங்க, புக்கில் இருக்குது, புக்கில் இல்லாமல் நடத்தலை. ஓகேங்களா? டுவெல்த் புக்கில் இருக்குது. வி கே கிருஷ்ணமேனன் என்பவரால் என்ன பண்ணப்பட்டது? இந்த பெயரிலிருந்து இந்த பெயர், இந்த பெயரிலிருந்து இந்தியன் லீகா இந்த வருஷத்துல இவரால் மாற்றப்பட்டது. ஓகேங்களா? ஞாபகம் வச்சுக்கோங்க. வேற எதுவும் பெரிய அளவுக்கு இருக்காது. இதுக்கப்புறம் என்ன ஆச்சு அதெல்லாம் அந்த கதையெல்லாம் நம்ம புக்கில் இல்லை. ஆனால் இப்போ பேசணும்ல, இந்தியன் அன்ரெஸ்ட் அந்த புக்கு வந்துடுச்சு. ஓகேங்களா? இந்தியன் அன்ரெஸ்ட் என்ற நூலை எழுதியவர் யார் அப்படின்னா டக்குன்னு பாலகங்காதர திலகர்னு போட்டக்கூடாது. அவர் இதுக்கு எதிராக கேஸ் ஃபைல் பண்ணாரு. இந்த புக்கில் இவரை பத்தி கிரிட்டிசைஸ் பண்ணியிருந்தாங்க. ஆனால் இந்த புக்கை எழுதியவர் வேலண்டைன் சிரோல். ஓகேங்களா? வேலண்டைன் சிரோல் அவர் தான் இந்த புக்கை எழுதியிருப்பாரு. அதுதான் இவர் வந்து ஃபாதர் ஆஃப் இந்தியன் அன்ரெஸ்ட் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. ஓகேங்களா? அடுத்து பார்க்குறோமா? அடுத்து பார்க்குற ஒரு கொட்டேஷன், திருப்பி திருப்பி சொல்றேன், வரலாற்றுல டிஎன்பிஎஸ்சி தான் இப்போ அதிகமாக என்ன கேட்குறாங்கன்னா கொட்டேஷன் கேட்குறாங்க. இந்த கூற்றை யார் சொன்னது, இது யார் சொன்னது, இப்படி தான் கேட்குறாங்க. அப்படி சொல்லும்போது அன்னி பெசனுடைய ஃபேமஸ் கொட்டேஷன் நம்ம ஆல்ரெடி பார்த்துருந்தோம். சொகுசாக நான் ரயில் வண்டியில் செய்வதை செல்வதை விட மாட்டு வண்டியில் செல்வதே மேல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கொட்டேஷன் சொல்லியிருப்பாரு. ஒரு புக்கு, அதுக்கப்புறம் பத்திரிகையெல்லாம் பார்த்துருப்போம். அதை தாண்டி இன்னொரு கொட்டேஷன் சொல்றாரு. இந்த கொட்டேஷன் வேற எங்கேயோ இன்னொருத்தர் சொன்ன மாதிரி இருக்கும், அது யாருங்கிறத சொல்றேன். ஓகேங்களா? யார் இந்த வீரன் கொட்டேஷன் பாருங்க. இங்கிலாந்தின் கடினமான தருணம் இந்தியாவின் வாய்ப்புக்கான தருணம் அப்படின்னு சொல்றாரு. இந்த வார்த்தை யார் சொன்னதுன்னு கேட்கிறாங்க. Okay, the moment of England difficulty is the moment of India's opportunity அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? அதாவது நம்ம எதிரிதான் பிரிட்டன். ஓகேங்களா? அவனுக்கு கொஞ்சம் கஷ்டமான நேரம் தான், நம்ம அடி அவன் அடிச்சு என்னதான் வாங்க முடியுமோ வாங்கிக்கணும் அப்படின்னு சொல்ற மாதிரி சொல்றாரு. இதே விஷயத்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது நாற்பத்தஞ்சுக்கு தான் ஒருத்தர் பேசியிருப்பாரு. நிறைய பேர் ஞாபகம் வந்துருக்க நினைக்கிறேன், சுபாஷ் சந்திர போஸ். ஓகேங்களா? அவர் சொல்லுவார். ஆனா சுபாஷ் சந்திர போஸ்க்கு அப்படியே ஆப்போசிட் காந்தி என்ன சொல்லுவாரு? எதிரியின் கஷ்டமான காலம் நம்மளுடையும் கஷ்டமான காலம், எதிரியினுடைய கஷ்டமான காலத்துல போய் நம்மளை அவங்க அவர் அட்டாக் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு காந்தி அவருடைய கொள்கைக்கு அவர் பேசுறாரு.
ப்ராக்டிகல் எடுபடுமா? எனிவே அவர் அவருடைய ஐடியாலஜி. ஓகே, எனிவே அப்போ சுபாஷ் சந்திர போஸ் மாதிரியே சுபாஷ் சந்திர போஸ் முப்பது வருஷம் முன்னாடி இந்த அம்மாவும் சொல்லியிருக்கு, அதுதான் அன்னி பெசன்ட் அம்மா. ஓகே, அந்த அம்மா தான் சொல்லியிருக்கும். ஓகே, இங்கிலாந்துடைய கடினமான காலம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க. ஏன் சார் கடினமான காலம்? அந்த டைம் தான் வேர்ல்டு வார் ஒன் நடந்திருந்தது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலுல இருந்து பதினெட்டு வரைக்கும் ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா வேர்ல்டு வார் டூ வந்து பெரிய அளவுக்கு பேசப்பட்டிருக்கும் இந்தியாவுடைய விடுதலை போராட்டத்தில். ஆனால் வேர்ல்டு வார் ஒன்று பெரிய அளவுக்கு பேசப்பட்டிருக்காது. ஓகேங்களா? ரைட். அடுத்து லாஸ்டா இப்போ லாஸ்ட்டாக முடிஞ்ச ஒரு அஞ்சு கேள்வி கேட்ப அது கமெண்ட் பண்ணணும். சரிங்களா? இந்திய தேசிய காங்கிரசின் டேஸ் அமர்வு மிதவாதியான டேஸ் தலைமையில் திலகர் தலைமையிலான தீவிர தேசியவாதிகள் மீண்டும் காங்கிரஸில் இணைந்தது. இது ரொம்ப ஃபேமஸான ஒரு விஷயம். ஓகேங்களா? அதாவது ஒரு இடத்துல மாநாடு நடைபெறும், அந்த மாநாட்டில் இரண்டு முக்கியமான விஷயம், இரண்டு முக்கியமான கேங்ஸ் ஒன்று சேருவாங்க. ஓகேங்களா? ரொம்ப வருஷமா பிரிஞ்சு கிடந்தோம் நம்ம, இதுக்கப்புறம் ஒன்று சேர போறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று சேர்ந்துருப்பாங்க. அதுல ரெண்டு பேர், ஒன்று மிதவாதிகளும் தீவிரவாதிகளும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? மாடரேட்ஸ் அண்ட் மிலிட்டன்ஸ். ஓகேங்களா? மாடரேட்ஸ் அண்ட் மிலிட்டன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இங்கிலீஷ் சொல்லுவாங்க. அப்போ நம்ம அந்த கதை தெரிஞ்சிருக்கும். சூரத் பிளவு அப்படின்னு சொல்லிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழுலேயே அடித்தடி சண்டை. அன்னையிலிருந்து இன்னை வரைக்கும் காங்கிரஸ் சண்டை தான். ஓகே, எப்போ பார்த்தாலும் கோஷ்டி பூசல் கட்சின்னு சொல்லுவாங்கல்ல. ஓகே, அப்போ அந்த டைம்லேயே வந்து பார்த்தீங்கன்னா தீவிரவாத, அதாவது எக்ஸ்ட்ரீமிஸ்ட், அதாவது மிலிட்டன்ட், ஓகேங்களா, பயங்கரவாதிகள் எல்லாருமே என்ன சொல்றாங்க, எங்க எங்க தரப்பு ஆளுகளை தான் என்ன செய்யணும், நீங்க தலைவராக போடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்றாங்க. முடியாது அப்படின்னு சொல்லி. ஏன்னா அந்த டைம்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு ஏழுகள் தான் வந்து மிதவாதிகளுடைய கேங் தான் ரொம்ப பெரிய கேங், கொஞ்சம் வயசானவங்க. அப்போ அவங்க அவங்களுடைய ஆளை தான் தலைவராக போட்டாங்க. இதெல்லாம் அடிப்படை சண்டையாகி போச்சு, சேர் கீர் எல்லாம் பறக்குது. அந்த டைம் தான் முதல் முறையாக நம்ம ஊரை சேர்ந்த தேசிய சுப்பிரமணிய பாரதியார் வந்து அந்த மாநாட்டை கலந்துக்கிறாரு, அந்த மாநாட்டை பார்க்குறாரு. என்னடா பைய பிள்ளைங்க இப்படி தான் சண்டை போட்டு நாடுறானது, இருந்தாலும் பரவாயில்ல காங்கிரஸ் தொடருவார். அப்போ அன்னைக்கு போட்ட சண்டை அன்னையோட பிரிஞ்சுக்கிட்டாங்க நம்ம மிதவாதிகளும் அந்த பயங்கரவாதிகளும், மிலிட்டன்ஸ் அண்ட் மாடரேட்ஸ் ரெண்டு பேரும் பிரிஞ்சுக்கிட்டாங்க. இப்படி பிரிஞ்சதுனால அன்னையிலிருந்து ஒன்று சேரவே இல்லை. இது எப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழுல நடந்தது. மீண்டும் ஒன்று சேர்றாங்க. எப்போ சேர்றாங்க? இந்த டைம் தான் ஒன்று சேர்றாங்க. இந்திய காங்கிரஸுடைய லக்னோ மாநாடு, அம்பிகா சரண் மஜும்தார். ஓகேங்களா? லக்னோ மாநாடு அம்பிகா சரண் ஏசி மஜும்தார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இந்த மாநாடு ரமேஷ் சந்திர கிடையாது, அம்பிகா சரண் மஜ் ஏசி மஜும்தார் தான் அந்த டைம்ல ஒன்று சேர்றாங்க. யாரெல்லாம்? நம்மளுடைய மிலிட்டன் அண்ட் மாடரேட். சரி சார், வேற ஏதாவது முக்கியமா இருக்கா? இன்னொரு முக்கியமா இருக்குது. ரொம்ப இவங்க பிரியல, தனித்தனியா குரூப்பா இருந்தாங்க. நாங்க முஸ்லீம்காக மட்டும் போராடுறோம், நாங்க வந்து இந்தியா முழுமைக்காக போராடுறோம், ஆனா எங்க கட்சியில வந்து பிராமணர்கள் தான் ஆதிக்கம் இருக்கும் அப்படிதான் இருந்தது ஒரு காலத்துக்கு காங்கிரஸ். ஓகே, அதனால முஸ்லீம் தனியார் கட்சி ஆரம்பிச்சாங்க. அதுதான் முஸ்லீம் லீக். முஸ்லீம் லீக் கட்சியும் இந்திய தேசிய காங்கிரஸோடைய கொள்கை ஒன்று தான். அதனால ரெண்டு பேரும் ஒன்றா சேர்றாங்க. அதுதான் ரெண்டு பேருக்கு இடையில உடன்படிக்கை போடப்பட்டது. அதுதான் லக்னோ ஒப்பந்தம் என்று அழைக்கப்பட்டது. அது இங்கே தான் ஆரம்பிச்சது. லக்னோட அம்பிகா சரண் மஜும்தார் இவங்க ரெண்டு பேர் தலைமையில் தான். இங்க லக்னோட இங்க அம்பிகா சரண் மஜும்தார். ஓகேங்களா? ரைட், முடிந்தது. இறுதியாக பத்து கேள்வியும் முடிந்தது. குரூப் ஒன் லெவலில் கொஸ்டின்ஸ் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுடைய ஃபீட்பேக் எங்களுக்கு முடிஞ்சா கொடுங்க கமெண்ட் செக்ஷனில். எங்களுடைய அடுத்தடுத்த வீடியோஸ் போடுறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இறுதியாக ஒரு அஞ்சு கேள்வி நீங்கள் நடத்துறதுன்னு கேட்குறேன், கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் கேள்வி, அன்னி பெசன்ட் எந்த ஆண்டு தியோசோபிக்கல் சொசைட்டி, அதாவது பிரம்மஞான சபையுடைய தலைவராக பதவி ஏற்றுக்கொண்டார், சர்வதேச தலைவராக பதவி ஏற்றுக்கொண்டார்? ஒரு கொஸ்டின். அடுத்து அன்னி பெசனுடைய தினசரி நாளிதழ் எது? கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, ரெண்டாவது கொஸ்டின். அடுத்து மூணாவது கொஸ்டின், திலகர் ஓகேங்களா இந்த தன்னாட்சி இயக்கத்தை ஸ்டார்ட் பண்ணாரு சொன்னேன், அதில் வந்து எங்கே ஸ்டார்ட் பண்ணியிருப்பாருன்னு சொன்னேன், அதை கமெண்ட் பண்ணுங்க. அடுத்து நாலாவது கொஸ்டின், தன்னாட்சி இயக்கம் பின் நாட்களில் என்ன பெயர் சொல்லி அழைக்கப்பட்டது? ஒரு பெயர் மாறி இருக்கும், அடுத்து லாஸ்ட் ஸ்டேஜில் இன்னொரு பெயராக மாறி இருக்கும், அது என்னங்கிறது கமெண்ட் பண்ணுங்க. அஞ்சாவது கொஸ்டின், இந்தியன் அன்ரெஸ்ட் அப்படிங்கிற ஒரு புத்தகத்தை எழுதியது யாரு? கமெண்ட் பண்ணுங்க. அடுத்து இதே மாதிரி வீடியோவில் வேற டாபிக், ஐஎன்எம் வேணா, ரெண்டு ஐஎன்எம் பார்த்துருக்கோம், வேற பாலிட்டியோ வேற ஏதாவது சப்ஜெக்ட்ல வந்து சந்திக்கிறேன். Thank you.